ஆபாசம், போதை, தன்பாலின சேர்க்கை, ஆடம்பரம் உள்ளிட்ட ஒழுக்க சீர்கேடுகளில் இருந்து மக்களை காப்பதற்கு ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் மகளிர் அணியின் ஒழுக்கமே சுதந்திரம் எனும் மாபெரும் பரப்புரையை அகில இந்திய அளவில் வரும் செப்டம்பர் மாதம் துவக்க உள்ளனர். தற்போது நாட்டில் நிலவும் மது, போதை, ஆபாசம், தவறான உறவுகள் என பெருகும் ஒழுக்க சீர்கேடுகளுக்கு எதிராக ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் மகளிர் அணி அகில இந்திய அளவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் ஒழுக்கமே சுதந்திரம் எனும் மைய கருத்தில் பரப்புரையை முன்னெடுத்துள்ளது. இப்பிரச்சார இயக்கத்தை முன்னிட்டு கோவை பத்திரிகையாளர் மன்றத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. இச்சந்திப்பில் ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் கோவை மாநகர மகளிர் அணி தலைவர் ஜஹீனா அகமது, மகளிர் அணி செயலாளர் ஷர்மிளா அப்துல்லா, கோவை தெற்கு மண்டல மகளிர் அணி தலைவர் சலீனா ஃபாரி, மகளிர் அணி செயலாளர் பெனாசிர் சமது, கோவை வடக்கு மண்டல மகளிர் அணி தலைவர் கமருனிஷா ஆகியோர் கலந்து கொண்டு ஒழுக்கமே சுதந்திரம் எனும் மாபெரும் பரப்புரை போஸ்டரை வெளியிட்டனர். தொடர்ந்து நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் கோவை மாநகர மகளிர் அணி தலைவர் ஜஹீனா அகமது பேசியதாவது: மது, போதை கலாச்சாரம் இன்று பெருகிக் கொண்டிருக்கிறது. குடிநோயாளிகளின் நாடாக இந்தியா மாறி வருகிறது. பள்ளி மாணவர்கள் தொடங்கி ஆண் பெண் வேறுபாடின்றி மது அருந்துகின்றனர். இதனால் தீமைகள் பெருகிவிட்டன, நோய்கள் அதிகரித்து விட்டன. விபத்து, கொலை, கொள்ளை, பாலியல் வன்புணர்வு என அனைத்து தீமைகளுக்கும் தாயாக மது இருக்கிறது. மதுவை ஒழிக்க வேண்டிய அரசாங்கமே டாஸ்மாக் கடைகளை நடத்துவது வேதனை அளிக்கிறது. போதை நாட்டையே நாசப்படுத்திவிடும் என்பதால் போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு என்ற திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுத்துள்ளதை நாங்கள் வரவேற்கிறோம் என்றார். மது, போதை, ஆபாசம், ஒழுக்கக்கேடுகளுக்கு எதிராக ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் மகளிர் அணி முன்னெடுத்திருக்கும் இந்த பரப்புரையை முன்னிட்டு கோவையில் பல்வேறு நிகழ்வுகள் திட்டமிடப்பட்டுள்ளன. அனைத்து சமய தலைவர்கள் ஒன்றிணையும் கருத்தரங்கங்கள், பொதுக்கூட்டங்கள், தெருமுனை பிரச்சார கூட்டங்கள், நோட்டீஸ் விநியோகம், இல்லங்களில் சந்திப்புகள், அரங்க கூட்டங்கள், தனிநபர் கவுன்சிலிங் வழங்குதல், மாபெரும் கண்காட்சிகள், பேரணி, மனித சங்கிலி, சமூக வலைதள பிரச்சாரம், பள்ளி, கல்லூரிகளில் விழிப்புணர்வு நிகழ்வுகள், ஆசிரியர்களுக்கான கலந்துரையாடல்கள், உறுதிமொழி ஏற்பு நிகழ்வுகள் போன்ற பல்வேறு நிகழ்வுகள் மூலம் கோவையில் பதினஞ்சு லட்சம் மக்களை சந்தித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
அது போதை, ஆபாசம், கள்ள உறவுகள், திருமணம் ஆகாமலேயே அஹ், சேர்ந்து வாழ்தல், இதன் இது போல ஒரு ஆஹ், ஒரு ஆபாசமான ஒரு செயல்களை நாம் எதிர்த்து ஜமாத் இஸ்லாமியின் மூலமாக இந்தியா முழுவதும் இந்த பரப்புரையை கையில் எடுத்துள்ளோம். ஒழுக்கமே சுதந்திரம் என்ற இந்த பரப்புரையின் மூலமாக மக்களுக்கு நாம் வந்து இதன் இந்த தீமைகளை நாம் எடுத்து கூறுகின்றோம். இந்த தீமைகளால் வருங்கால தலைமுறை நாசமாவதை நாம் தடுக்கின்றோம். இந்த தீமைகளால் நாம் வந்து இந்த உலகமே அஹ், பரவலாக இந்த தீமையின் பக்கம் போய் கொண்டிருக்கின்றது. இதை நாம் தடுப்பவர்களாக இந்த பரப்புரையை நாம் எடுத்துள்ளோம். இந்த தர இந்த பரப்புரை மூலமாக பல கூட்டங்கள் மூலமாகவும் அஹ், எச்சரிக்கை தருகின்றோம். மக்களுக்கும் நம்ம வந்து இதற்கான ஒரு அவேர்னஸ் நம்ம தருகிறோம்.